வாங்க, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான கொஞ்சம் பரபரப்பான வெள்ளை மாளிகை சந்திப்பு பத்தி ஆழமா பார்க்க போறோம். அதாவது அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா?
ஆமா.
அவரு தென்னாப்பிரிக்கா அதிபர் சிரில் ரமாபோசாவை கூப்பிட்டு மீடியா எல்லாம் முன்னாடி இருக்கும்போதே சில கேள்விகள் கேட்டது பெரிய செய்தியாச்சு.
ஆமா, அது பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. இது சம்பந்தமா வந்த ஒரு யூடியூப் வீடியோவை ஆதாரமா வச்சுதான் நாம இன்னைக்கு பேச போறோம்.
சரி,
அந்த வீடியோல என்ன சொல்றாங்க, உண்மையில அந்த மீட்டிங்ல என்னதான் நடந்தது, ட்ரம்ப் என்ன கேட்டாரு, ரமாபோசா என்ன பதில் சொன்னாரு, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குன்னு கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
கண்டிப்பா. நீங்களும் இத கேட்கும்போது என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. சரி, உள்ள போலாமா? இப்போ ட்ரம்ப் ரமாபோசாவை சந்திச்சப்போ முக்கியமா தென்னாப்பிரிக்காவுல வெள்ளை இன விவசாயிகளுக்கு எதிராக வன்முறை நடக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஆமா, சில நியூஸ் ஆர்டிகல்ஸ காட்டி அங்க நிலைமை ரொம்ப மோசம்னு சொன்னதா அந்த வீடியோல வருது.
சொல்லப்போனா அங்க ஒரு மாதிரி வெள்ளை இனப்படுகொலை நடக்குதுன்னு கூட அவர் சொன்னதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அங்கதான் ஒரு சிக்கல் வருது. அந்த வீடியோ காணொலியில என்ன சொல்றாங்கன்னா, இந்த வெள்ளை இனப்படுகொலைன்னு சொல்ற வார்த்தை இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்டதா இருக்கலாம்.
ஓ, அப்படியா?
ஆனா அதே நேரம் தென்னாப்பிரிக்காவுல வெள்ளை இன மக்களுக்கு எதிரா தாக்குதல்கள் நடக்கிறதும் ஒரு உண்மைதான், அத மறுக்க முடியாது.
சரி.
ஒரு புள்ளி விவரம் கூட சொல்றாங்க. 1996ல அவங்க மக்கள் தொகை சுமார் 8.9% இருந்திருக்கு. ஆனா இப்போ அது 7.3% குறைஞ்சிருக்கு.
ஓஹோ.
இதுக்கு ஒரு காரணம் நிறைய பேர் பயந்துட்டு நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்கன்னு அந்த வீடியோ சுட்டிக்காட்டுது.
சரி, இதுக்கு ரமாபோசா என்ன பதில் சொன்னார்? ஏன்னா அவர் மேலதான நேரடி குற்றச்சாட்டு.
ஆமா, அவர் இத மறுக்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, 2024ல தென்னாப்பிரிக்காவுல மொத்தம் ஒரு 26,000 கொலைகள் நடந்திருக்கு. அதுல வெறும் 44 கொலைகள் தான் விவசாய சமூகத்தோட தொடர்புடையது. அதுலயும் பாதிக்கப்பட்டவங்க பெரும்பாலும் கருப்பின விவசாயிகள் தான் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கார்.
அப்போ வெள்ளை இனப்படுகொலை நடக்கலேன்னு அவர் உறுதியா சொல்றார்.
ஆமா, அந்த குற்றச்சாட்டை அவர் முழுசா மறுக்கிறார். ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யமான இல்ல கொஞ்சம் விசித்திரமான கட்டம் வருது.
என்னது?
ரமாபோசா இப்படி புள்ளி விவரத்தோட மறுத்தாலும் ட்ரம்ப் ஒரு வீடியோவை காட்டியிருக்கார் மீடியா முன்னாடி.
வீடியோவா? என்ன வீடியோ?
அந்த வீடியோல ஒரு சாலையோர நெடுக நிறைய சிலுவைகள் நட்டு வச்ச மாதிரி ஒரு காட்சி. இத பாருங்க, இதெல்லாம் கொல்லப்பட்ட வெள்ளை விவசாயிகளோட கல்லறைகள் தான் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு.
என்னது, கல்லறைகளா? நிஜமாவா?
இல்ல, அதுதான் விஷயமே. அந்த யூடியூப் வீடியோ என்ன சொல்லுதுன்னா, அது உண்மையான கல்லறைகளே இல்லையா.
அப்புறம்?
ரெண்டு வெள்ளை விவசாயிகள் கொல்லப்பட்டதை கண்டிச்சு நடந்த ஒரு போராட்டத்துல அடையாளமா நட்ட சிலுவைகளா அது.
அடக்கடவுளே, அப்போ இது ஒரு தவறான தகவலை வச்சு அவர் பேசிட்டாரா?
ஆமா, அந்த வீடியோ அப்படிதான் சொல்லுது. இது மாதிரி ஒரு முக்கியமான சென்சிட்டிவான பிரச்சனையில இப்படி தவறான தகவல்களை பயன்படுத்துறது அந்த பிரச்சனையின் உண்மையான தீவிரத்தையே நீர்த்து போகச் செஞ்சிரும் இல்லையா?
நிச்சயமா, இது ரொம்ப தப்பு. இதுக்கு தென்னாப்பிரிக்காவுல என்ன மாதிரி எதிர்வினை இருந்துச்சு?
பயங்கர சலசலப்பு. அந்த யூடியூப் வீடியோல காட்டுற மாதிரி மக்கள்லாம் சோஷியல் மீடியால ரொம்ப கோவமா கருத்து போட்டிருக்காங்க. தங்களோட அதிபரை இப்படி வெளிநாட்டுல வச்சு மீடியா முன்னாடி அவமானப்படுத்திட்டாங்கன்னு. சொல்லப்போனா ஒரு பேராசிரியர் வந்து ரமாபோசாவ தைரியம் இல்லாதவர்னு ட்வீட் பண்ணது பயங்கர வைரல் ஆகிச்சுன்னு சொல்றாங்க.
ஓ, நிலைமை இவ்வளவு மோசமா போயிருக்கா?
ஆமா. இந்த காரசாரமான விவாதத்துக்கு நடுவுல ஒரு சின்ன ஒரு கிண்டலான விஷயமும் நடந்திருக்கு.
அப்படியா? என்னது?
Ramaphosa Trump கிட்ட பேசும்போது தனக்கு பரிசா கொடுக்க ஒரு விமானம் கூட இல்லைன்னு கொஞ்சம் நக்கலா சொல்லியிருக்கார்.
விமானமா? எதுக்கு விமானம்?
அதுக்கு ஒரு பின்னணி இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கத்தார் நாடு வந்து ட்ரம்ப் பயணத்துக்காக அமெரிக்க விமானப்படைக்கு ஒரு விமானத்தை பரிசா கொடுத்திருந்தாங்க.
ஓஹோ, அத மனசுல வச்சு கிண்டல் பண்ணிருக்காரா?
ஆமா, அப்படிதான் தோணுது. அதுக்கு ட்ரம்ப் உடனே, ஓ அப்படியா, உங்க நாடு கொடுத்தா கூட நான் அமெரிக்க விமானப்படைக்காக ஏத்துப்பேன்னு பதில் சொல்லியிருக்கார்.
<laughs> சரிதான், அரசியல்வாதிகள்.
அந்த சூழல்ல இது ஒரு சின்ன உரையாடல் தான். ஆனா ட்ரம்ப் வந்து தன் ஆதரவாளர்களுக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதிய, அதாவது இந்த வெள்ளை விவசாயிகள் பிரச்சனையை நான் பேசுவேன்னு சொன்னதை நிறைவேத்திட்டார்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும், அவர் கையாண்ட விதம், ஒரு நாட்டு தலைவரை இப்படி பொது வெளியில மீடியா முன்னாடி, அதுவும் சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்களோட கேள்வி கேட்டது வந்து அதுதான் இப்ப பெரிய விவாதமா இருக்கு.
ஆமா, இது ராஜதந்திர ரீதியா சரிதானா? ஒரு நாட்டின் உள் விவகாரத்தை இன்னொரு நாட்டு தலைவர் இப்படி பொதுவெளியில விமர்சிக்கலாமா?
இதுதான் இந்த யூடியூப் காணொளி எழுப்புற முக்கியமான கேள்வி. ஒருவேளை சில தலைவர்கள் தங்களோட உள்நாட்டு ஆதாயத்துக்காக இந்த மாதிரி உலகளாவிய ராஜதந்திர மரபுகளை கூட மீற தயங்க மாட்டாங்களோன்னு யோசிக்க வைக்குது.
இது மாறிட்டு வர்ற உலக அரசியலோட ஒரு அறிகுறியா இருக்குமோ?
இருக்கலாம். ஆக மொத்தத்துல இந்த சந்திப்பு வந்து தென்னாப்பிரிக்காவுல உண்மையிலேயே நிலவுற ஒரு தீவிரமான பிரச்சனைய உலகத்தோட கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அது உண்மை.
ஆனா அதை கையாண்ட விதம், அதுக்கு பயன்படுத்தின சில தகவல்கள், இதெல்லாம் நிறைய கேள்விகளை எழுப்புது.
நிச்சயமா. இதுதான் நாம இன்னைக்கு உங்ககிட்ட விட்டுட்டு போற ஒரு சிந்தனை. இன்னைக்கு உலகத்துல நாடுகளுக்கு இடையிலான உறவுகள், தலைவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் அணுகுற முறை எல்லாம் மாறிட்டே வருது. இனி வரும் காலங்கள்ல இது மாதிரி இன்னும் நேரடியான, சில சமயம் காரசாரமான பொதுவெளி விமர்சனங்களை நம்ம தலைவர்கள் மத்தியில அதிகமா பாப்போமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.